புதன் ஒரு ஜாதகத்துல புதன் நம்மளுக்கு பாதிப்பு அடைஞ்சிருந்தா அவங்க என்ன மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இப்ப பாக்குறோம். உங்களுக்கு ஜாதகம் இருக்கட்டும், ஜாதகம் இல்லாம இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். புதன் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா என்ன? ஆமா, இப்ப கல்வி வந்து இல்லைன்னா புதன் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு வந்து நினைச்சீங்கன்னா அப்படி கிடையாது. இப்ப செவ்வாய், சூரியன், சந்திரன் இவங்களுக்குலாம் ஒரு அமைப்பு இருக்க மாதிரி புதனுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு அமைப்புனா உங்களுக்கு தொழில் நஷ்டமாகுது அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா மக்களே புதன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இது தெரியுமா உங்களுக்கு? தொழில்லாம் எதுக்கு மேடம் புதன் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கான கேள்விகள் இருக்கு. ஸோ புதன் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கூட உங்களுக்கு இருக்குங்கிறத நான் வந்து சொல்றேன். நரம்பு, நம்ம உடம்புல ஓடுற இந்த நர்வ்ஸ் இருக்கு இல்லைங்களா, நரம்பு ப்ராப்ளம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புதன். நம்ம கண்ணு, மூக்கு, காது, இஎன்டி இஎன்டி ப்ராப்ளம் உங்களுக்கு வருது அடிக்கடி வந்து சைனஸ் இருக்கு, எனக்கு வந்து இந்த சும்மா சின்ன சின்ன இரிட்டேஷனாக இருக்கட்டும், மிகப்பெரிய லெவல்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸா இருக்கட்டும், ஹெல்த் வைஸ் இந்த நரம்பு ப்ராப்ளம், இஎன்டி ப்ராப்ளம், ஆஹ் நிறைய நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஃபண்டம் இந்த மாதிரிலாம் இருக்கிற அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து புதன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து படிப்பு வந்து வரல, இல்ல படிச்சுட்டு போய் எக்ஸாம்ல போய் மறந்துடுறீங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா படிப்பு வந்து நல்லா படிப்பேன் மேடம், சூப்பரா படிப்பேன், ஆனா வந்து என்னால வந்து இந்த இதுக்கு மேல தொடர முடியல, ஆனா வந்து எனக்கு வந்து இது படிக்கணும்னு ஆசை, ஆனா என்னால வந்து படிக்க முடியல, இந்த மாதிரி எல்லாம் அமைப்பு இருந்தாலும் புதன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு ஏதோ ஒரு விஷயத்த வந்து புதன் நல்லா இருந்து சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த பாதிப்புகள்லாம் இருந்தா என்ன பண்ணணும்? முத இந்த பாதிப்பெல்லாம் இருந்தா உங்களுக்கு வந்து புதன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நீங்க எடுத்துக்கோங்க. இது வந்து படிக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், எக்ஸாம்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய இப்போ இந்த எக்ஸாம் இதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து இப்போ காலேஜஸ் வந்து எல்லா குழந்தைங்களும் சேர போறாங்க. ஸோ இவங்கெல்லாம் இந்த புதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கும் போது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா உங்க படிப்பு மிகப்பெரிய மாற்றங்கள். இப்ப வந்து புரியுதுங்களா? இந்த ஒன்பது கிரகங்களும் எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இந்த கிரகங்களும் இந்த பஞ்சபூதமே இல்லாம நம்ம இல்லவே இல்லை இல்லையா? அப்ப கையில வந்து ஒரு நல்ல ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி நம்ம இந்த இவ்வளவு விஷயங்கள் வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்றோம், அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணாமையே நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், கஷ்டத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்கோம். எதுக்கு அப்படி உட்காரணும்னு அவசியமே இல்லை இல்லையா? சோ இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கிறவங்க எல்லாமே உங்க ஜாதக கட்டத்துல புதன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க.
புதனை வந்து பலப்படுத்த படுத்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெக்னிக்கலா இருக்கட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கு இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் வந்து அறிவு சார்ந்தது இல்லையா? ஒரு கிரிமினல் மைண்டா இருந்தாலும் பாத்தீங்கன்னா புதன் தான். இந்த மிதுனம் கன்னிக்காரங்க, இந்த மிதுனம் கன்னி ராசியா இருந்தாலும் சரி, லக்னத்துக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்கள மாதிரி ஒரு விஷயத்த ஒரு திட்டம் தீட்டவே முடியாது. அது புதன் நல்லா இருக்கா, புதன் வந்து கெட்டு போயிருக்கா, புதன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் ஏடா கூடமா இருந்தாலும் அவங்கள கிரிமினல் மைண்டட்னு சொன்னீங்கன்னா அவங்கதான். இந்த கல்வியை எடுத்தா டீச்சர்ஸ் லைன், எஜுகேஷன் லைன், இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா புதன் சார்ந்தது. ஜோதிடம் வந்து பாத்தீங்கன்னா புதன் சார்ந்தது. எந்த ஒரு ஜோதிடரும் உலகத்துல வந்து எந்த ஒரு ஜோதிடரும் புதனோட லக்னமோ அவங்களோட நட்சத்திரமோ இல்லாம ஒரு ஜோதிடரே இருக்க முடியாது. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க ஜோதிடர் அந்த அளவுக்கு வந்து புதன் வந்து அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கு நம்மளோட ஜாதகத்துல. சோ அப்படியேப்பட்ட புதன் வந்து நம்ம ஜாதகத்துல வந்து கெட்டு போயிருக்குன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, முதல் வந்து நீங்க பண்ண வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா புதன் ஸ்தலமான திருவெண்காடு, இந்த ஸ்தலத்துக்கு ஆண்டு இரண்டு முறை போயிட்டு பச்சை கலர் வஸ்திரம், அந்த அந்த திருவெண்காடே வந்து ஒரு அற்புதமான ஸ்தலம்ங்க, போயிட்டு வாங்க. நீங்க அங்க போயிட்டீங்கனாலே வந்து பாத்தீங்கன்னா உங்க வந்து கர்மா வந்து நான் சொல்ற ஸ்தலங்கள்லாம் நீங்க போயிட்டீங்கனாலே உங்க கர்மாவை ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். விதியை மதியால் நிச்சயமா வெல்ல முடியும் இல்லைங்களா? சோ புதன் ஸ்தலமான ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திருவெண்காடு, இதை வந்து ஆண்டு இரண்டு முறை போயிட்டு வாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நோட் பண்ணிக்கோங்க. மதுரை புதன்கிழமை அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை புதன் வந்து கெட்டு போயிருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் திருவெண்காடுல போயிட்டு பச்சை வஸ்திரம் வந்து சார்த்தி யாருக்கு வந்து புதன் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த புதன் பாதிக்கப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பச்சை வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு அந்த குளத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து தலையில நல்லா தெளிச்சுட்டு தண்ணியை வந்து வீட்டுல எடுத்துட்டு வந்துருங்க. வீட்டுல எடுத்துட்டு வந்து அந்த தண்ணியை ஃபுல்லா வீடு ஃபுல்லா தெளிங்க. அண்ட் நிறைய விஷயங்கள் அந்த ஸ்தலம் போகும்போது உங்களுக்கே அவங்களே நிறைய சொல்லுவாங்க. சோ இதை வந்து ஆண்டுக்கு இரண்டு முறை பண்ணிட்டு வாங்க. புதன் பாதிக்கப்பட்டிருக்கா உங்க நீங்க வந்து நிச்சயமா வந்து ஏழை குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்பு செலவுக்கோ அல்லது ஒரு நோட்டு பென், ரொம்ப முடியாதவங்க கூட வந்து ஒரு நோட்டு பென் தானமா கொடுங்க. அந்த நோட்டு பென் தானமா கொடுக்கறத ஃபேஸ்புக் ஏதோ ஒரு மீடியாலயோ வந்து போட தேவையில்ல. யாருக்குமே சொல்லாம எந்த ஒரு தானம் கொடுக்குறீங்கனாலும், அன்னதானம் எந்த தானமா இருந்தாலும் யாருக்கும் சொல்லாம அமைதியா போய் பண்ணிட்டு உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு கூட சொல்லணும்ன்ற அவசியமே கிடையாது. ஒரு தானம் கொடுக்குறீங்கனாலே நீங்க வந்து யாருக்கும் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது.
ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க. ஸோ அடுத்து குரு பகவான். குரு போயிடலாமா? ஏன்னா நம்ம வந்து மாந்திக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா மாந்தி வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து டாக் ஆஃப் the down மாதிரி ஆயிடுச்சு. மாந்தி பத்தி சொல்லுங்க, மாந்தி பத்தி சொல்லுங்கன்னு மாந்தியை பத்தியே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அடுத்து